நீங்கள் பார்த்தீங்கன்னா என்டைய குழுவில் வந்து நான் நடித்ததில் ஒரு அருமையான ஒரு காலேஜ் ஒரு ஏழு படம் சேர்ந்து பண்ணியிருக்கோம் சிம்ரன் தேங்க்யூ ஸோ மச் சிம்ரன் ஃபார் ஒரு நண்பன் நண்பி கூட இருந்து எப்படி இருக்கும் இருக்கணும்னு சொல்லிட்டு மீ அண்ட் ஐ திங்க் சிம்ரன் வந்து ரெண்டு பேருமே ஒரு ஸ்டாண்ட் அப் குட் எக்ஸாம்பிள்னு சொல்லுவேன் இந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்ட்டு ஒவ்வொரு நடிகர்களும் அவங்க நடித்த அந்த கேரக்டர் வந்து அவ்வளோ தனிப்பட்டது அதாவது இவன் தே கம் ஃபார் ஃபோர் சீன்ஸ் அவ்வளோ ஸ்டாண்டிங் அவுட் இருக்கும் எல்லோருமே வந்து அதை பார்க்கும்போது இதில் அப்ரிஷியேட்டு நல்லாயிருக்கும் நீங்கள் ஒரு சூப்பர் படம் பார்க்கும்போது உங்களுக்கு ஃபீல் வரல குட் ஒரு நல்ல ஃபீலிங் வரும் பாசிட்டிவ் வைப் இருக்கும் அது அந்த படத்தில் எல்லோரும் நடிச்சவங்க எல்லாருக்குமே அந்த கேரக்டர் அமைஞ்சிருக்கு வணக்கம் அதில் ஹாப்பி ஃப்ரெண்ட்ஷிப் டே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஒரு அற்புதமான நாளில் உங்களை மீட் பண்ணியிருக்கேன் உங்கள் மூலமாக இப்போ என்டையர் வேர்ல்டை மீட் பண்ணிட்டுருக்கேன் ஸோ இதை இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க அனைவருக்கும் உலகெங்கும் இருக்கிற நண்பர்களுக்கும் சகோதரர்களும் அனைவருக்கும் என்னுடைய ஹாப்பி ஃப்ரெண்ட்ஷிப் டே விஷஸ் அந்தகன் ஓ ஒரு அருமையான படம் இதில் வந்து நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன் ஏராளமான ஸ்டார்ஸ் இப்போ நீங்கள் மேடையில் பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு இன்னும் ஸ்டார்ஸ் நிறைய பேர் இருக்காங்கன்னா வரல பட் சோ மெனி இன்னும் லவ்லி ஒன் ஆஃப் த இண்டஸ்ட்ரியில் டாப் நாச் ஸ்டார்ஸ் தான் இங்கே இப்போ மேடையில் இருக்காங்க அண்ட் ஒவ்வொருத்துக்குமே ஒரு ஒரு அனுபவம் இருக்குது உதாரணத்துக்கு சொல்லணுன்னா ஐயா கனிசர் ஐயா தான் கூப்பிடுவேன் சொன்ன மாதிரி அருமையான ஆக்சுவலி ஐ மெட் ஐயா சம் லாங் டைமாக அவரும் சாரும் வந்து அவங்க ஆஃபீஸில் போய் நான் மீட் பண்ணேன் அப்போலேருந்து அவரை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் இப்போ இந்த படம் பண்ணலான்னு சொல்லும்போது நம்ம என்னோடய இயக்குனர் ஏற்கன சார் கிட்டே நான் உங்க டிஸ்கஸ் பண்ணும்போது யாரில் என்னென்ன கேரக்டர்ஸ் பேசிகிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக கண்டிசாரோட பேர் இருந்தது ஸோ உடனே அப்பாவும் பேசினார் கிஷு கட்டர் பேசி இப்போ அந்த கதை நீங்கள் கேட்டிங்க இப்படி நடந்ததுன்னு அப்புறம் அப்போது எனக்கு அவர்கிட்ட என்ன பிடிச்சதுன்னா ஹெஸ் ப்ரொஃபெஷனலிசம் ஒரு ஆக்டராக வந்த அப்புறம் அது அப்படியே மாறிட்டார் எப்படின்னா நான் இந்த படம் பண்ணும்போது சார் எனக்கு ஒரு மூணு வாரம் டைம் கொடுங்க நான் இன்னொரு ஒரு நான் இன்னொரு ஒரு கேரக்டர் பண்ணிட்டுருக்கேன் அந்த மூணு வாரம் டைம் கொடுங்க நான் மா நான் வரேன்னு சொன்னால் மூணு வாரத்தில் அப்படியே மாறிட்டார் மனுஷன் அப்படியே அவர் ஸ்டாண்ட் இந்த மாதிரி இப்படியும் ஒரு ஓகே இப்படியும் ஒரு நடிகர் இருக்கார் ஒரு டேரக்டர் வேறு பட் இப்படியும் ஒரு நடிகர் இருக்கு ஹிஸ் பேஷன் அதை பார்த்து நான் எப்பவுமே எல்லா இன்டர்வியூலையும் எங்கே போனாலும் என்ன சொல்லுவேன்னா ஆல்வேஸ் லேர்ன் டே ஒவ்வொரு விஷயமும் நிறைய ஒவ்வொரு நாளும் நிறைய விஷயம் இருப்பேன் அப்படி கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் இருக்கிட்ட இருந்து ஹிஸ் பேஷன் ஃபார் ஆக்டிங் அண்ட் நோ இஸ் ப்ரொஃபஷனலிசம் தேங்க்யூ ஐயா அண்டு இந்த ப்ரொமோஷன் லாங்குவேஜ்லாம் ஆரம்பிச்சு நம்ம நானும் சிம்டன் பிரியா அண்ட் பஸ்ன நம்ம ரவி எல்லோரும் ஊர் ஊராக போய் நம்ம கோயம்புத்தூர் மதுரை சேலம் திருச்சி இன்னும் போயிட்ருக்கோம் சடனாக ஒரு கால் வருது என்ன எங்கே இருக்கீங்க இல்லை நாங்கள் இங்கே இந்த ஊரில் இருக்கோம் ஏன்னா தனியாக ஓட்டிகிட்ருக்கீங்க நானும் வரேன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி அது கேட்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஸோ இந்த சப்போர்ட் இந்த லவ்னு இப்போ டைரக்டர் சார் சொல்லியிருந்தார் மீ ஹவு பீப்புள் சப்போர்ட் திஸ் இந்த திஸ் இஸ் த ட்ரூ லவ் அங்கே சீரியஸ் இந்த இண்டஸ்ட்ரியில் தான் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் அவர் ஃபோன் பண்ணி நானும் வரேன் சொல்லிட்டு எங்கள் பெண்ணை எங்கேருந்து போகிறோம் நாளைக்குலேருந்து இந்த அடுத்த வாரம் ஃபுல்லாக நான் எங்கே இருக்கேன் உங்களோட இருக்கேன்னு சொன்னார் ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஐயா அப்ரிஷியேட் பயங்கரமான பிஸி தெலுங்கில் மலையாளத்தில் எக்கச்சக்கமான படங்கள் அவருக்கு டே நைட் ஒர்க் பண்ணிட்டு இருந்தான்னா எங்கள் படத்துக்கு வந்து அவர் அலாட் பண்ண மாதிரி வந்து அதை முடிச்சுட்டு அதே மாதிரி டப்பிங் வந்து முடித்ததும் ஒரு அமேசிங் ஒரு நிராக்கல் மாதிரி இருந்தது தேங்க்யூ ஐயா தேங்க் யூ ஐயா அதுதான் அது நம்ம முதல்ல எப்படி கூப்பிடலான்னா இப்போ இந்தியன் முடிச்சார் அதை முடித்தார் நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்காரு நிறைய மொழியில் ஸோ அவர் எப்படி கூப்பிடணும் சரி ஓகே நம்ம அப்படி இருக்கும்போது அவரே ஃபோன் பண்ணி வந்தது வந்து ஷோஸ் ஹிஸ் லவ் அண்ட் எங்கள் மேலே வச்சிருக்க அந்த அன்பும் பாசம் ரொம்ப ரொம்ப நிறைய ஐயா அடுத்தது வந்து இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா என்டைய குரூவில் வந்து நான் நடித்ததில் ஒரு அருமையான ஒரு காலி ஒரு ஏழு படம் இப்போ சேர்ந்து பண்ணியிருக்கோம் சிம்ரன் தேங்க்யூ ஸோ மச் சிம்ரன் ஃபார் ஒரு நண்பன் நண்பி கூட இருந்து எப்படி இருக்கும் இருக்கணும்னு சொல்லிட்டு மீ அண்ட் ஐ திங்க் சிம்ரன் வந்து ரெண்டு பேருமே ஒரு ஸ்டாண்ட் அப் அ குட் எக்ஸாம்பிள்னு சொல்லுவேன் ஆல்வேஸ் த கேர் இஸ் த ஒரு படம் பண்ணும்போது நீங்கள் நம்புவீங்களா நம்ப மாட்டேங்குது தெரியல பட் நாங்கள் ஒரு படம் பண்ணும்போது படம் ஃபஸ்ட் டே ஷூட்டிங் ஆரம்பிப்போம் கடைசியமாக ஷூட்டிங் இருக்கும் அப்படி பேசுவோம் எல்லாம் பேசுவோம் ஒருத்தர் வந்து நிறைய விட்டு கொடுக்காம சப்போர்ட் பண்ணி பிடி ஒரு ஒரு சீன்லையும் டான்ஸ்லேயும் வந்து நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம் அந்த ஷூட்டிங் முடிஞ்சு அடுத்த நாள் பேச மாட்டோம் அடுத்த படம் திரும்ப வரும்போது எத்தப்போ எப்போ இருக்கும் ஒரு ஆறு மாதம் கழிச்சு அப்படி நான் நடிக்கும் போது கடைசி நாள் ஷூட்டிங்ல என்ன பேசணும் மறுநாள் வந்து நம்ம ஆரம்பித்த மாதிரி அப்படியே ஆகிட்டு ஆகிட்டிருக்கும் இட்ஸ் அ லவ்லி ஸ்பெஷல் ஃப்ரெண்ட்ஷிப் ஐ ஷேர் வித் அமேசிங் டேலண்டட் ஆக்ட்ரஸ் அண்ட் டான்ஸர் எல்லா தெரிஞ்ச விஷயம் ஸோ இந்த படத்தில் வந்து அவங்களோட சேர்ந்து நடிக்கும்போது இட் வாஸ் அ டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுவேன் பிகாஸ் அகெயின் இட் வாஸ் அவங்க கேரக்டர் என் கேரக்டருக்கும் இந்த ஆட் ஆஃப் விஷயங்கள் இருக்குது ஏதாவது கான்ஃப்ளிக் இருக்குன்னு சொல்ல மாட்டேன் பட் சம் திங் ஸ்பெஷலாக இருக்கும் அதை நீங்கள் நைன்த் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் அண்ட் ஹர் கேரக்டர் இந்த மூவி இஸ் ரீலீக் கம் அவுட் ஸோ வெல் அண்ட் நாட் ஒன்லி சிப்ரன் கேரக்டர் இந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்ட்டே ஒவ்வொரு நடிகர்களும் அவங்க நடித்த அந்த கேரக்டர் வந்து அவ்வளோ தனிப்பட்டது அதாவது ஈவன் தே கம் ஃபார் ஃபோர் சீன்ஸ் அவ்வளோ ஸ்டாண்டிங் இருக்கும் எல்லாருமே வந்து அதை பார்க்கும்போது இதில் அப்ரிஷியேட் நல்லாயிருக்கும் நீங்கள் ஒரு சூப்பர் படம் பார்க்கும்போது உங்களுக்கு ஃபீல் வரல குட் ஒரு நல்ல ஃபீலிங் வரும் பாசிட்டிவ் வைப் இருக்கும் அது அந்த படத்தில் எல்லோரும் நடிச்சவங்க எல்லாருக்குமே அந்த கேரக்டரில் அமைஞ்சிருக்கு அண்ட் இந்த பக்கம் பியூட்டிஃபுல் கோஸ்டா பிரியா அதாவது ஷீஸ் அவங்க எப்படின்னா ரொம்ப பார்க்க ரொம்ப குவைட்டாக இருப்பாங்க அப்படி கிடையாது ஷீ இஸ் த பால் ஆஃப் எனர்ஜி லொக்கேஷன் வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து ஜாலியாக பேசிக்கிட்டு து யூனிட்டோட அப்படியே ஷீ புஷஸ் த இதாவது ஹாப்பினஸ் ஆஃப் ஒரு ஹாப்பினஸ் ஃபேக்டர் ஷீ இஸ் கைண்ட் ஆஃப் ஹாப்பினஸ் லக்கி மேஸ்கார்ட் கூட சொல்லுவேன் நான் டாக்டர் எவ்ரி திங் ஸோ ஷீ மேக் ஷூர் எப்ரிபடி அரௌண்ட் இஸ்ஸும் எல்லாமே ஒரு ஒரு பாசிட்டிவ் வைபோட எப்படின் லாஃபிங் அந்த மாதிரி அண்ட் நானும் அதே மாதிரி வந்து ஸோ விட் ஜெல்ட் ரெலி வெல் தேங்க்யூ ஸோ மச் யூ மேட் மை த ஷூட்டிங்ஸ் வாஸ் ரெலி ஒண்டர்ஃபுல் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ஷீ இஸ் ஆல்சோ வெரி கேரிங் ஸோ தேங்க்ஸ் ஆல் த லவ் அண்ட் கேர் அண்ட் இப்போது மை ட்வின் சிஸ்டர்ன்னு சொன்னிட்டு இருந்தப்போ தான் வனிதா ஷீ வாஸ் என்ன சொல்கிறது ஷீ வரும்போதே அப்படின்னு இறங்கி ஷீ புஷஸ் நோ யூ டு டூ லாட் ஆஃப் குட் திங்ஸ் இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் இப்போ நம்ம வந்து இப்போ இந்த ப்ரொமோஷன் ஆரம்பித்தோம் அந்தங்க ப்ரொமோஷன் இப்போ நீ என்னென்ன பண்ணலாம் எப்படி பண்ணலாம் அந்த படத்தை எப்படிலாம் ப்ரொமோட் பண்ணலாம் ஃபர்ஸ்ட் டே கூப்பிட்டு லாட் ஆஃப் ஐடியாஸ் ஷி ஷேர் வித் மீ இப்படி பண்ணணும் இப்படி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அ கேர் ஷி ஹேட் ஃபார் மீ அண்ட் அப்பா அண்ட் த யூனிட் இட்ஸ் திங் வெரிலி லக்கி டு ஹேவ் அமேசிங் பர்சன் லைக் ஓகே தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் அண்ட் தென் குரெக்டாக எந்த ஒரு விஷயம் தெரியாமல் ஒருத்தர் உட்காண்ட்ருக்கார் பார்த்தீங்களா ரவி யாதவ் சார் இதுதான் ஃபர்ஸ்ட்லேருந்து இல்லை நானும் அவரை வந்து அது மட்டும் ஏன்னோ செம்பத்தி டைம்லேருந்து அப்போலேருந்து வந்து அவ் யூனோ பையான ஒன்று ரொம்ப பாசம் கூப்பிட்ற ஒரு நண்பர் இஸ் அ ஃபேமிலி மெம்பர் டு அஸ் அண்ட் எதுவுமே தெரியாமல் ரொம்ப சைலண்ட்டாக இருக்கும் பட் இஸ் ஒர்க் ஸ்பீக்ஸ் இன்னைக்கு வந்து இப்போ நீங்கள் பார்த்திங்க இவ்வளோ வண்டர்ஃபுல் விஷுவல்ஸ் காரணம் நாங்கள்லாம் அழகாக இருக்கிற காரணம் வந்து திரு ரவி சார் தான் தேங்க் யூ ஸோ மச் பையா ஃபார் மேக்கிங் அஸ் லுக் ஸ்டாண்ட் அவுட் அண்ட் லுக் குட் அண்ட் செந்தில் ராகவன் வண்டர்ஃபுல் நோ இன்னொட் டேரக்டர் வி ஹேவ் த மூவி ஒ ஒன்மோர் அடிஷன் ஒன்மோர் ப்ளஸ் பாயிண்ட் வி ஹேவ் அண்ட் இட்ஸ் ஸோ நைஸ் டு நோ சி எஸ் அச் அ டெடிக்கேட்டட் ஆர்ட் டேரக்டர் வெரி அவரும் அவரும் ரவி ஒரே மாதிரி தான் சைலண்ட்டாக இருப்பாங்க வருவாங்க குவைட்டாக அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க பேக்கில் இருப்பாங்க ஒர்க் வில் ஸ்பீக் ஃபார் இட் அவங்க எதுவும் பேச வேண்டாம் ஸோ தேங்க்யூ ஸோ மச் அண்ட் இந்த புக்கம் நான் ரவி சார் கிட்டே தனியாக வெயிட் பண்ணிருந்தேன் ரவி இப்போது எங்கள் கூட இந்த எல்லா இடத்துக்கும் கூட வந்து வாட் வோட சப்போர்ட் வாட் இன்னொரு யூ ஸோ மச் ரவி எங்கள் அந்த என்டையர் ட்ரிப்பை வந்து நீங்கள் ஸ்டார்ட் மதுரையில் ஆரம்பித்து மதுரை டூ சேலம் போனோம் சேலம் திருச்சி திருச்சி பேக் டூ கோயம்புத்தூர் நாலு ஊர் வந்து டூ அண்ட் ஆஃப் டேஸ் அது அரோந்த வல்ட் எயிட்டி டேஸ் மாதிரி இத்தனை ஊருங்க வந்து அரோந்த இன்னொரு டவுன் சவுத் அண்ட் ஜஸ்ட் டூ அண்ட் ஆஃப் டேஸில் முடித்தோம் அதுக்கு ரவி வாஸ் அ வெரி பிக் சப்போர்ட் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ஜிஎஸ்கே சார் அண்ட் நரசிம்மன் சார் இவங்க எல்லாமே இங்கே இருக்காங்க தேங்க்யூ ஸோ மச் நீங்கள் இப்போது மற்ற ஸ்டார்ஸ் இருக்காங்க யோகி பாபு சார் இருக்கார் அவரோட கான்ட்ரிபியூஷன் ரொம்ப ஒரு இதுவும் சார் ஆஃப் எவ்ரிபடி யோகி பாபு யோகி பாபு சார் இருக்கட்டும் இல்லைன்னா மனோபாலா சார் பூயா செமிலர் அதுக்கப்புறம் மோகன் வைத்திய சார் இது மாதிரி ஏராளமாக ஸ்டார்ஸ் இருக்காங்க லக்ஷ்மி பிரதீப் எல்லோரும் வந்து தி கேம் தி அ பார்ட் ஆஃப் ஃபர்ஸ்ட் எங்களோடய யூனோ தி ரியலி ஷோ தி லவ் த்ரூ இந்த ப்ரெஸ் மீட்டில் ஐ லைக் டு பிக் தேங்க்ஸ் டு தி எவ்ரி ஆக்டர் கேஸ்டர் க்ரூ ஃபார் டோ ஆல் தோ கேஸ்ட் இன் க்ரூ ஃபார் கிவிங் அ சோ மச் லவ் அண்ட் சப்போர்ட் நாங்கள்லாம் இப்படி இருக்கும் போது எங்களுக்கு மேலே ஒரு அருமையான ஒரு மனிதரை மீட் பண்ணேன் ஒரு அற்புதமான ஆக்டரை மீட் பண்ணேன் அவர் வந்து இஸ் மை இன்ஸ்பிரேஷன் இந்த என்டயர் படத்தை வந்து ஹீஸ் லிஃப்டு த மூவின்னு சொல்கிறது வந்து ஆக்டர் கார்த்திக் சார் தேங்க் யூ ஸோ மச் கார்த்திக் சார் நான் நிறைய விஷயம் அவர் பற்றி கேள்விப்பட்டிருக்கேன் பட் லொக்கேஷனில் பார்க்கும் போது அந்த லைவ் எனர்ஜி கொண்டு அந்த ஓ மை காட் அவர் வந்து அப்படி நிற்கும் போது அப்படி கரண்ட் போகிற மாதிரி இருக்கும் லொக்கேஷனு அண்ட் அப்புறம் நிறைய விஷயங்கள் எனக்கு வந்து எனக்கு யூனோ ஹி ஷேட் இஸ் மெமரிஸ் ஹி ஷேட் இஸ் யூனோ நான் என்ன பண்ண போகிறேன் நெக்ஸ்ட்டு த்ரூ திஸ் மீடியா கார்த்திக் சார் ஐ லவ் யூ ஸோ மச் நீங்கள் எனக்கு நிறைய விஷயம் கற்றுக் கொடுத்தீங்க நிறைய விஷயம் இன்னும் நிறைய கற்றுக்கணும் தேங்க்யூ ஃபார் பீங் அ பார்ட் ஆஃப் தி மூவி அண்ட் டு த அதர் க்ரூ மெம்பர்ஸ் மை ரிட்டர் மை மியூசிக் டைரக்டர் அண்ட் ஆல் த டெக்னீஷியன்ஸ் நீங்கள் எல்லாருமே வந்து சப்போர்ட்டட் சப்போர்ட்டு சப்போர்ட் த மூவி அண்டு எல்லோரும் சொல்லி முடித்த அப்புறம் ஊருசி மேடம் இருக்காங்க அவங்கள வந்து ஷியஸ் ரியலி ஈரல் இரியலி நோபின் அ பார்ட் ஆஃப் த மூவி இந்த பிக் வே அப்பாவோட நெருங்கிய நண்பராக இருந்தாலும் இந்த படத்தில் வந்து அவங்க ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன்னு இப்போது ஒரு சீக்வன்ஸ் இருக்கும் நான் கேஎஸ் ரவிக்குமார் சார் ஊசி மேடம் அண்ட் பாபு சார் நாலு பேர் உட்காந்து சீன் பண்ணும்போது நம்ம பழைய பழக்காலத்து கேள்விப்பட்டிருக்கோம் ஒரு ட்ராமா நடக்க நடக்கும்போது அந்த என்டையர் சீனை வந்து ஒன்று ஒன்றா உட்காந்து ஃபுல் டைலாக்ஸ் பார்ப்போம் அதாவது ஃபஸ்ட்டு டைலாக்லேருந்து கடைசி டைலாக் வரைக்கும் ஃபுல் சீனை படிப்போம் இந்த படத்தில் எனக்கு அந்த அனுபவம் கிடைச்சது எவ்ரி சீக்வன்ஸ் நாங்கள் நாலு பேர் நடிக்கும்போது ஃபுல் இன்னும் டைலாக்ஸ் ஒரு தடவை ஃபுல்லாக பார்த்துப்போம் ரெண்டு தடவை மூணு தடவை அது தனியாக உட்காந்து பேசிட்டு அதுக்கப்புறம் நான் நடிக்கும்போது ஃபுல் ஷாட் எடுப்போம் அப்புறம் டேரக்டர் சார் வந்து கேமரா இந்த பக்கம் அந்த வைக்கும் வைக்கும்போது அந்த ஆக்டர் நடிக்கிறாங்க யூஸ்வலி இப்போ நீங்கள் என்ன நடக்குதுன்னா ஒரு ஆக்டர் நடிக்கும்போது எங்கள் போய் எல்லாம் போய் உட்காந்துடும் பட் நீங்கள் வந்து இப்போ ஊர்வசி ஷார்ட் இருந்தால் நான் கே எஸ் ரவிகமார் சார் சார் அங்கே நின்றது வந்து கிவிங் கவுண்டர்ஸ் கேமரா பின்னாடியிலேருந்து மாதிரி அந்த அந்த ஆர்டிஸ்ட் இருந்தாலும் இருந்தாலும் அந்த ஆர்டிஸ்ட் வந்து எங்கேயும் போகாமல் அங்கேயே இருந்த கவுண்டர் கொடுத்து தி மேட் இட் ஸோ வண்டர்ஃபுல் எனக்கு வந்து ஐ ஹேட் லவ்லி எக்ஸ்பீரியன்ஸ் இது வந்து சொல்லிகிட்டே போகலாம் ஸோ மெனி லவ்லி ஆர்ட்ஸ் ஸோ மினி அண்ட் லவ்வியோ எக்ஸ்பீரியன்ஸ் இந்த மூவி ஐ வாண்ட் எஸ்பெஷலி தேங்க் மை டேரக்டர் சார் இவ்வளோ தூரம் பேசியிருக்கேன் பட் இந்த என்டையர் படத்தை காரணமே மை டேரக்டர் சார் தான் என்னுடைய அப்பா இதுக்கு மேலே வந்து நான் லக்கி கிடையாது ஸோ இந்த ஃப்ரெண்ட்ஷிப் டேல ஐ ஹாவ் த பெஸ்ட் ஃப்ரெண்ட் இன் தேங்க் யூ ஸோ மச் அப்பா ஃபார் பீயிங் மைனோ வண்டர்ஃபுல் ஃபாதர் அண்ட் அ கிரேட் ஃப்ரெண்ட் தேங்க் யூ ஸோ மச் அண்ட் எங்கள் அம்மா சொன்னோம் ப்ரொடியூசர் மேடம் கண்டிப்பாக ப்ரொடியூசர் பற்றி பேசி தான் ஆகணும் இல்லையா ஸோ தேங்க் யூ ஸோ மச் அண்ட் மை சிஸ்டர் டூ அண்ட் இந்த டூ செமன் அண்ட் ஆஃப் இந்த லவ்லி ஈவினிங் அண்ட் சண்டே ப்ளஸ் நீங்கள் உங்கள் சண்டே ஈவினிங்கை எங்களோட ஸ்பெண்ட் பண்ணிருக்கீங்க ஸோ உங்களுக்கு என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நீங்கள் தான் யூஆர் ரியலி கேரிங் இஸ் மூவி ஃபார்வர்ட் உங்களோட சப்போர்ட் தான் இஸ் ரியலி கேரிங் இஸ் மூவி ஃபார்வர்ட் அண்ட் யூ ஆர் த பிரிட்ஜ் பிட்வீன் அஸ் அண்ட் த ஆடியன்ஸ் ஸோ யூ ஸோ மச் பிரஸ் ஃபார் பீங் அமேசிங் ஃப்ரெண்ட்ஸ் டு அஸ் நாட் ஒன்லி ரைட் ஃப்ரம் பிகினிங் ஃப்ரம் ஐ ஸ்டர் ஆக்டிங் அண்ட் யூ பின் ஃபேமிலி டு மீ நிக்கில் நிக்கல் வரோம் டைலாக்லாம் கொடுத்துட்டீங்கண்ணா இப்படி தான் லொக்கேஷன்லேயும் ஏன்னா ஷோ டேரக்டர் தான் கடைசியாக வர வரு அதாவது எப்படியுமே பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து த பெஸ்ட் பர்சன் ஆல்வேஸ் தானும் ஸோ தேங்க்யூ ஸோ மச் ப்ரெஸ் நீங்கள் வந்து யூ ஆல்வேஸ் பீன் அ கிரேட் சப்போர்ட் அண்ட் ஆகஸ்ட் நைட் இந்த படம் ரிலீஸ் ஆகுது கண்டிப்பாக இட்ஸ் கோயின் பி அ பிக் மூவி ஃபார் எவ்ரி ஒன் வி ஆல் ஹெப்னோ டன் அ பெஸ்ட் அண்ட் ஆடியன்ஸ் கண்டிப்பாக இன் ஃபார் என் என்ஜாய்மெண்ட் ஸோ தியேட்டரில் வந்து பாருங்க யூ வில் ரியலி ஹேவ் அ கிரேட் டைம் அண்ட் த ஷோ டேரக்டர் தேங்க்யூ ஸோ மச் சார் ஃபார் ஆல்வேஸ் டூயிங் அ கிரேட் ஜாப் அப்ரிஷியேட் எவரி திங் யூ டூ ஃபார் அஸ் தேங்க்யூ தேங்க்யூ